முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, கைது செய்யப்பட வேண்டியது புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல் இது ஒரு பக்கம் இருந்தாலும் கைது செய்ய வேண்டியது உங்களுடைய அதிகாரிகளை. உங்க எஸ்பியை கைது பண்ணணும், உங்க கலெக்டரை கைது பண்ணணும். அவங்க தானே மக்களை காப்பாற்ற வேண்டிய இடத்துல இருந்து காப்பாற்ற முடியாத திமுக அரசாங்கத்தின் அதிகாரிங்க தானே, அவங்கள தானே கைது பண்ணணும். இன்னும் ஒரு படி போய் சொல்லணும்னா அந்த இருக்கக்கூடிய அமைச்சர் அவரையும் கைது பண்ணணும். அதை விட்டுட்டு என்ன இன்னைக்கு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணிருக்கீங்களே சார், எனக்கு புரியலையே. சோசியல் மீடியால வதந்திகளை பரப்பாதீங்க. பரப்புறதே உங்க ஆட்கள் தானே. பறக்க பரப்புறதே யார்? திமுக. எடுத்து பாருங்க, விஜய் ஏன் லேட்டா வந்தாரு? விஜய் ஏன் அங்க நடக்கும் பொழுதே அவருக்கு தெரியும், இருந்தாலும் பேசினாரு. நீங்க எங்கேயோ ஸ்டேஜ்ல இருப்பீங்க, உங்களுக்கு எப்படி தெரியும் அங்க என்ன நடக்குதுன்னு? நீங்க எத்தனை நிகழ்ச்சிங்க போயிருக்கிறீங்க? உங்க கட்சி ஆட்கள் பண்றாங்க இந்த வேலையை, உங்க கட்சி ஆட்கள் பண்றாங்க. இந்த விஜய் மேல பிளேம திருப்புறதை விட்டுட்டு, இந்த மான் கராத்தே விளையாட்டுலாம் விட்டுட்டு ஒழுங்கான நிர்வாகத்தை பண்றதுக்கு இப்பயாவது முயற்சி பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க ஆக்ஷன் எடுக்கல சார். நாற்பத்தி ஒரு உயிர் போயிருக்கு, ஆனா ஆக்ஷன் எடுக்கல இது வரைக்கும். நீங்க வீடியோ போட்டுட்டு இருக்கீங்க, அதுக்கு முன்னாடி முதலமைச்சர் வேற ஒரு டேக் போட்டுட்டு இருக்கீங்க. புரியல சார், என்ன மிரட்டுறீங்களா? தமிழக மக்களை பார்த்து மிரட்டுறீங்களா? யாரும் பேசக்கூடாதா? உண்மையை பேசக்கூடாதா? நாங்க பாரதிய ஜனதா கட்சி, மத்தியில் ஆளக்கூடிய கட்சி, நாங்க பேசுவோம், உண்மையை பேசுவோம், உரக்க பேசுவோம். இந்த மிரட்டுற வேலையெல்லாம் விட்டுட்டு இப்ப நீங்க என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க சார்? இப்ப வரைக்கும் நீங்க என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க சொல்லுங்க பாப்போம். எல்லாம் போயிட்டு வந்தீங்க, உங்க மகன் வந்தாரு, துபாயில இருந்து வந்தாரு, கரூருக்கு போனாரு, திருப்பி வந்தாரு, துபாய் கிளம்பிட்டாரு. பிரைவேட் ஜெட் பிளைட்ல சார், பிரைவேட் ஜெட் பிளைட்ல. அதனால இதுதான் உங்களுக்கு மக்களுக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு அக்கறை. அதனால வீடியோ போடுறதை விட்டுட்டு இப்பயாவது ஆக்ஷன் எடுங்க. உங்க எஸ்பி மேலேயும் உங்க கலெக்டர் மேலேயும் அங்க இருக்கக்கூடிய ஏடிஜிபி மேல இவங்க மேல ஆக்ஷன் எடுங்க. அதை விட்டுட்டு ஏன் மக்கள் மேல ஏன் உங்க கோவத்தை காட்டுறீங்க? கோவப்பட வேண்டியது உங்க மேல sir. You have become incompetent, your government has become incompetent. Dravida model is zero model, is a failure model sir. நன்றி.